வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நைன்டிஸ் தமிழ் நடிகை ஒருத்தங்களுக்கு இப்போது ரீசெண்டாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அது பற்றின செய்தியை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ்ஜே சூர்யா அவங்களோட நடிப்பில் வெளியான அன்பே ஆருயிரே திரைப்படம் மூலயமா ரொம்பவும் பிரபலமானவங்க தான் மீரா சோப்ரா அவங்க. இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் ஜாம்பவான், லீ, மருதமலை, காளை இப்படி பல tamil திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. மீரா சோப்ரா அவங்களுக்கு இப்போது நாற்பது வயது ஆகுது. இவங்க இப்போது பிரபல தொழிலதிபர் ரக்ஷித் கெஜ்ரிவால்ன்றவங்கள ராஜஸ்தானில் திருமணம் செஞ்சுருக்காங்க. ஜெய்ப்பூரில் இருக்க புவனா விஸ்டா சொகுசு கார்டனில் தான் இந்த திருமணம் நடந்திருக்குது. ரொம்பவும் கிராண்டாக இந்த திருமணம் நடந்திருக்குது. அந்த திருமண புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. பல பிரபலங்களுமே மீரா அவங்களோட திருமணத்தில் நேரில் வந்து கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. மீரா அவங்க பதிவிடும்போது, என்றென்றும் மகிழ்ச்சி, சண்டைகள், சிரிப்பு, கண்ணீர் மற்றும் பல நினைவுகள் ஒவ்வொரு பிறவியும் உன்னுடனேயே இருக்கிறது அப்படின்னு சொல்லி தன்னோட காதல் கணவரோட சேர்ந்து இந்த பதிவை தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க மீரா அவங்க. மீரா அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.